மனிதர்களே, முஸ்லிம்களே, உங்களுக்கு நேரம் குறைவாக இருக்கின்றது, உங்களுடைய காலம் குறைவாக இருக்கின்றது, அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்மிடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன என்று ஆராயும் பொழுது, பெரிய லெவல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடத்துல எதிர்பார்க்கல. உயிர் தியாகம் செய்வது, சஹாபாக்கள் உயிர் தியாகம் செய்தார்கள், நபிமார்கள் உயிரை இழந்தார்கள், எத்தனையோ மக்கள்கள் இதே காலகட்டத்தில் பலவிதமான சோதனைக்கு அவர்கள் இருக்கின்றார்கள். இதே காலகட்டத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அப்படிப்பட்ட சோதனைகளை கொடுக்கல. நம்மிடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிர்பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மூன்று விஷயங்கள். ஒன்று, அசைக்க முடியாத ஈமான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அதிகமான இடங்கள்ல இன்னல்லதீன ஆமனு வல்லதீன ஆமனு இல்லல்லதீன ஆமனு, எங்க நீங்க திறந்து பார்த்தாலும் ஆமனு ஆமனு யா அய்யுஹல்லதீன ஆமனு. எந்த ஒரு விஷயத்தை சொல்வதற்கு முன்னாடி முதலாவதாக முதன்மையாக அல்லாஹ் சொல்வது ஈமான். ஈமான் முதல்ல உங்களுக்கு இருக்கணும். ஈமான் என்றால் என்ன? எந்த ஒரு விஷயத்தை அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொல்லியிருக்கின்றார்களோ அதனை எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் முழுமையாக நம்ப வேண்டும். அவர்கள் மீது முழுமையான நம்பிக்கை, குறிப்பாக அல்லாஹ் மீது முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும், அசைக்க முடியாத நம்பிக்கை. அதுல எந்த ஒரு தீங்கு வந்துடக்கூடாது. இது முதலாவது. இரண்டாவது, அல்லாஹ் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற அவனுக்கு முழுமையான கட்டுப்பாடு, அதாவது அவனுக்கு நம்ம அடிபணிதல், அத்தாஅ, அடிபணிதல். அல்லாஹ் ஈமான் கொண்டோம், அடுத்து என்ன அல்லாஹ் சொல்லிட்டானா, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டார்களா, ஹலாஸ், முடிஞ்சு போச்சு. அதற்கு நம்ம கட்டுப்பட வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். இதை இரண்டாவது. அது எப்படிப்பட்ட கீழ்ப்படிதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வருடம், இரு இரண்டு வருடம் அப்படிப்பட்ட இருக்கக்கூடாது, கடைசி மூச்சு வரை. எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சூரத்துல் ஹிஜ்ருடைய கடைசி வசனத்துல வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், நபி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொல்றான், நமக்கும் அது பொருந்தும். நீங்கள் அல்லாஹ்வை மௌத் வர வரைக்கும் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள். வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். சூரத்துல் மிஅராஜில் அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமூன், எப்படிப்பட்டவர்கள் அவர்கள்? ஈமான் கொண்டவர்கள், அவர்களுடைய தொழுகை கடைசி வரைக்கும் இருக்கும். தாயிமூன், எப்பொழுதுமே இருக்கும். ஒரு நாள் இரண்டு நாள் இருக்காது, எப்பொழுதுமே இருக்கும்.
நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த குழந்தை, அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன என்ன கட்டளை இடுகின்றான்? அவர் சொல்றாங்க, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா. அல்லாஹ் எனக்கு என்ன கட்டளை இருக்கின்றான்? தொழுகை, ஸலா, வஸ்ஸகா, எதுவரை என்று சொன்னா மா தும்து ஹை, எதுவரை நான் உயிரோடு இருக்கின்றேனோ அதுவரை ஸலாவும் ஜக்காவும் செய்ய வேண்டும். அப்போ நம்முடைய அமல்கள் அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படிதல் என்பது கடைசி மூச்சு வரை. மூன்றாவது விஷயம் நமக்கு அல்லாஹ் நமக்கு எதிர்பார்க்கிறது என்னன்னு சொன்னா, பாவங்களிலிருந்து முழுமையாக தவிர்த்து கொள்ள தவிர்த்து கொள்ள வேண்டும். பாவங்களிலிருந்து முழுமையாக. எப்படி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா நஹைதுக்கும் அன்ஹு ஃபஜ்தனிபு, எது நான் வந்து உங்களுக்கு ஹராம் தடுத்திருக்கின்றேனோ அதனை நீங்கள் முழுமையாக தடுத்துக் கொள்ளுங்கள். ஒமா அமர்த்துக்கும் பிஹி ஃபஃஅலு மின்ஹு மஸ்ததஅது, எதை உங்களுக்கு நான் கட்டளையிட்டிருக்கின்றேனோ அதை முடிந்தவரை செய்யுங்கள். இது வந்து கடமையான விஷயத்திற்கு இல்லை, சுன்னத்தான நஃபீலான முஸ்தஹப்பான விஷயத்திற்கு. கடமையான விஷயங்கள் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். அப்போ இந்த மூன்றாவது தான் கொஞ்சம் கடினமானது. முதலாவது நமக்கு ஈமான், அடுத்து கீழ்ப்படிதல், மூன்றாவது நம்ம பாவங்களை தவிர்த்து கொண்டோம் என்று சொன்னா அல்லாஹ் இந்த மூன்று விஷயங்கள் நம்ம நம்மை திடப்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு சொர்க்கம் உண்டு. அதுதான் நம்முடைய இலக்கு. நம்முடைய இலக்கை நம்ம அடிக்கடி நம்ம என்ன பண்ணிக்கணும்னு சொன்னா ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு நாமே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மூன்றாவது விஷயம், இந்த பாவத்திலிருந்து விடு நம்ம தவிர்த்து கொள்வதற்கு பார்த்தீங்களா, அதற்கு என்ன தேவைன்னு என்று சொன்னா முக்கியமான சுய கட்டுப்பாடு, அஸ்ஸபர். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அஸ்ஸபர் மூன்று விஷயங்கள்ல இருக்கும். பொறுமை மூன்று விஷயங்கள்ல இருக்கு. ஒன்று, நமக்கு தெரிந்தது, நமக்கு வரக்கூடிய அந்த சோதனைகளை நம்ம பொறுமையோடு அதை எதிர்கொள்ள வேண்டும். இது முதலாவது சபர். இரண்டாவது சபர், அல்லாஹ்வை வணங்குவதில் நம்ம சபரோடு இருக்க வேண்டும். இபாதாவில் சபரோடு இருக்க வேண்டும். அல்லாஹ் வணங்குதல், நீண்ட நேரம் நின்று தொழுகிறது, பள்ளிவாசலுக்கு போறது, ஜகாத்தை கொடுப்பது கஷ்டமாக தான் இருக்கும், கடினமாக தான் இருக்கும். அதை சபரோடு அதை நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னா செய்ய வேண்டும். அதே போலதான் சபர் எதற்குன்னு சொன்னா பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வது, அதுக்கும் சபர் தேவை. பாவங்கள் செய்யாமல் இருப்பதற்கும் சபர் தேவை. சுய கட்டுப்பாடோடு இருப்பதற்கும் சபர் தேவை.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இந்த உலகத்தினுடைய இந்த உண்மையான நிலை, மனிதன் எவ்வாறு இதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை ஒரு அழகான ஒரு சிறிய ஒரு வாக்கியத்துல அப்துல்லா பின் உமர் அவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்கிறாங்க. அப்துல்லா பின் உமர் சிறு பையன், அவங்க உயிரோடு இருக்கும்பொழுது, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்பொழுது அப்துல்லா பின் உமர், உமருடைய மகன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு இருக்கும். அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, யா உமர், யா யா இப்னு உமர், குன் ஃபி துன்யா. நீங்க எப்படி இருக்கணும்னு சொன்னா உலகத்துல குன் ஃபி துன்யா கஅன்னக கரீப், கரீப் மாதிரி இருக்கணும். கரீப்னா என்ன அர்த்தம்னு சொன்னா உலகத்திற்கும் அவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அதாவது யாரை பார்த்து நம்ம கரீப் சொல்றோம் அரபியில அப்படின்னு சொன்னா அவனை பற்றி யாருக்குமே தெரியாது, அப்படிப்பட்ட மனிதனா கரீப். இப்போ ஒரு ஒரு மனிதர் ஒரு புதிய ஊருக்கு போறாருன்னு சொன்னா அந்த மனிதர் கரீப், அந்த ஊருக்கு அவருக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, யாருமே அவருக்கு தெரியாது, கரீப். அப்ப இங்க என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, நீ இந்த உலகத்தோடு கரீப் மாதிரி இரு, உலகத்திற்கும் உனக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது. அதாவது ஒரு மனிதனை பார்த்து நீங்கள் யாருமே நீங்க சந்திக்காதீங்க அப்படி சொல்ல வரல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி ஒரு கரீப் இருப்பானோ அதே போல நீ யாரோட இருக்கணும்னு சொன்னா உலகத்தோடு இருக்கணும். எந்நேரமும் இந்த உலகத்தோடு நீ உன்னுடைய உள்ளத்தை தொடர்பு படுத்திக் கொள்ளக்கூடாது. முதன்மையான தொடர்பு யாரோடு இருக்கணும்னு சொன்ன உள்ளம் அல்லாஹோடு இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் முதன்மையானதாக இருந்ததுன்னு சொன்னா அவனுக்கு இந்த உலகத்தில் வரக்கூடிய எந்த ஒரு இழப்பும் இழப்பாக இருக்காது. எப்பொழுது அவனுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலை விட ஒரு விஷயம் அதிகமான முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு இருக்கும் பொழுது அப்பொழுதுதான் அவனுக்கு அந்த அதனுடைய இழப்பினுடைய வழி, மார்க்கத்தை விட்டு விலகி போகக்கூடிய விஷயம் எல்லாம் வரும். அதற்கு உதாரணம் பார்க்கும் பொழுது நிறைய உதாரணங்களுக்கு அதுல ஒரு ஒரே ஒரு உதாரணம், நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்துல பிடித்தமான நபர்களில் இரண்டு பேர் இருந்தாங்க. ஒன்னு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, இன்னொன்னு அபூ தாலிப். இரண்டு பேருமே ரொம்ப பிடித்தமானவர்கள்.
ஆனா இரண்டு பேருமே அல்லாஹ் ஒரே வருடத்துல அல்லாஹ் அவங்கள எடுத்துக்கிட்டான். ஒரே வருடம், அந்த பத்தாம் ஆண்டு நபித்துவம் கிடைத்து பத்தாம் ஆண்டு. அந்த ஆண்டுக்கு பேர் ஆமுல் ஹுசுன், கவலை ஆண்டு என்று வரலாற்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அப்படிப்பட்ட பிடித்தமான ஒரு விஷயம் அவர்களை அவர்களை விட்டு பிரியும் பொழுது அவங்க என்ன பண்ணல, அது ஒரு தடயமா அவங்களுக்கு இல்லை, ஒரு தடங்களா அவங்களுக்கு இல்லை. அவர்கள் அதற்கு பிறகுதான் இன்னும் வீரியமாக மார்க்கத்தில் அதிகமான ஈடுபாடு உள்ளவராக மாறினார்கள். அதற்கான வெற்றி, மக்காவுடைய வெற்றி கிடைச்சது, அன்சாரி தோழர்கள் கிடைச்சார்கள், மதினா வாசிகளுடைய அந்த எல்லா விதமான வெற்றிகளும் கிடைச்சது, போருடைய வெற்றி. அது அவர்களை துவண்டு போக வைக்கவில்லை. ஆக நம்முடைய உள்ளம் எப்பொழுதுமே அல்லாஹுடைய அவர் அல்லாஹ் அவனோடு தொடர்புள்ளதாக இருக்க வேண்டும். அப்ப இந்த விஷயங்களை நம்முடைய மனதில் ஏற்று ஒரு நினைவூட்டுதலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதற்காக நாம் இந்த உலகத்தில் இருக்கின்றோம், எதற்காக நாம் இந்த அமல்களை செய்கின்றோம், நம்முடைய குறிக்கோள் என்ன என்பதை நினைவூட்டுதலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உரையை ஆக்கி நமக்கு கடைசி மூச்சு அந்த நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருவானாக. அதே போல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த சொர்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ்வை பார்த்த வண்ணம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பிரவேசிக்க செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.